அமாவாசை இரவில் நடக்கும் காட்டு மாரியம்மன் கோவில் பூஜை.
மணி ஓசை பாட்டிலே வந்து அவங்கள ஆட வைக்குது. ஆட வச்சு அவங்களுடைய பிரச்சனை தீர்த்து இங்கே தங்க வைக்கிறாங்க. எதுக்கு தங்க வைக்கிறாங்கன்னா, அவங்க மேலே இருந்த காற்று போயிட்ட பின்னால் மீண்டும் வந்து உட்காரக்கூடாதுன்றது தாயத்து கட்டுது.
உரிமை இசைக்கு அருள் வந்து ஆடும் பெண்கள்.
உயிரோடு இருக்கிறதா வேணாவான்னு நினச்சிட்டேன் நான் வரும்போது. ஆனால் அம்மா வந்து முகம் பார்த்தது ஒன்று தான், அம்மான்ட்டு ஒரு கண்ணீர் விட்டேன் நான். அந்த கண்ணீருக்கு அம்மா வந்து இன்றைக்கி என்னை சிரிச்ச முகத்தோடு என்னை கூட்டிகிட்டு வந்திருக்கான் என் அம்மா.
குடும்ப பிரச்சனையை தீர்க்க தகடுகளில் பெயர் எழுதி கொடுக்கும் பூசாரி. ஒரு காட்டுப்பகுதிக்குள் காண கிடைக்கும் மிரட்டும் காட்சிகள். மர்மம். திருப்பத்தூரில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் கந்திலி என்கின்ற ஊருக்கு அமாவாசை தினத்தன்று பயணித்தோம். கந்திலியிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு காட்டுப்பகுதிக்கு நமது பயணம் நீண்டது. அங்குதான் காட்டு மாரியம்மன் ஆலயத்திற்கு செல்லும் வழி என்கின்ற பலகை தென்பட்டது. தொடர்ச்சியாக நாம் சென்றபோது ஒரு இடத்தில் வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருந்தன. கோவிலுக்குள் உருமை மேள இசையும் பூஜை மணி ஒலியும் ஒரு சேர கேட்டுக்கொண்டிருந்தன. இதுதான் காட்டு மாரியம்மன் ஆலயம். அமாவாசை பௌர்ணமி நாட்களிலும் செவ்வாய் வெள்ளி நாட்களிலும் இங்கு சிறப்பு பூஜைகள் நடக்கின்றன. அந்த பூஜைகளில் ஆச்சரியமான காட்சிகள் அரங்கேறுகின்றன. இந்த ஆலயத்தின் முக்கியமான நிகழ்வுகளில் ஒன்றாக கூறப்படும் தகடு தயாரிக்கும் பணி நடந்து கொண்டிருந்தது. இந்த தகடுகளில் பூசாரி பக்தர்களின் பெயர்களை எழுதி கொடுக்கிறார். குடும்ப பிரச்சனைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த தகடுகள் மூலம் சரி செய்யப்படும் என்பதாக நம்பப்படுகிறது.
இது வந்து அஷ்டபந்தனம். வீட்டு குறைக்கு வந்து அஷ்டபந்தனம் இருக்குது. அந்த அஷ்டபந்தனம் வீட்டில் வச்சு பூஜை செய்தால் அம்மா சொல்லும் எத்தனை நாள் பூஜை, காலையில் செய்யணுமா மாலையில் செய்யணுமான்ட்டு அதை செய்கிறாங்க. செஞ்சுட்டு மீண்டும் வந்து ஒரு செவ்வாய் வெள்ளியில் அருள்வாக்கு கேட்குறாங்க. பூஜை செஞ்ச செஞ்ச பூஜை சரியாக போச்சுன்னா அன்னையிலேருந்து அவங்களுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்குது.
ஆலயத்தின் பூசாரியின் பெயர் சங்கரன் என்பதாக சொல்கிறார்கள். ஆனால் இவரை யாரும் பெயர் சொல்லியோ பூசாரி என்றோ அழைப்பதில்லை, அம்மா என்றுதான் அழைக்கிறார்கள். அதாவது காட்டு மாரியம்மன் இந்த பூசாரியின் மீது குடிகொண்டிருப்பதாக நம்புகிறார்கள்.
அதனுடைய சிறப்பு எனக்கு வந்து இந்த அம்பாள் நேரடியாக வந்து உத்தரவு கொடுத்தா உத்தரவு கொடுத்தா அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அம்பாள் கிட்ட இப்போ உங்ககிட்ட பேசுகிற மாதிரி நான் பேச முடியும். இந்த மருத்துவ ரீதியாக போகிறதெல்லாம் கூட அவள் சொல்கிற வச்சு தான் நான் செய்கிறேன். நான் இயற்கையான வந்து பரம்பரை பரம்பரையாக பரம்பரையாவோ அல்லது எனக்கு நிரந்தர சித்தாவுக்கு உள்ளே நான் போகலை. அவள் உத்தரவு கொடுக்குறா, அதைப்படி நம்ம செய்கிறோம். அவள் என்ன மாதிரி பிரச்சனை இருந்தாலும் அவள் உத்தரவு கொடுத்தா அதன்படி நாங்கள் செயல்பட்டுனுங்கிறோம்.
கருவறைக்குள் மாரியம்மன் சிலை இருக்க அதன் கீழே கல் வடிவங்களில் தெய்வங்கள் வழங்கப்பட்டு வருவதை பார்க்க முடிந்தது. பெரிய கல் ஒன்றும் அதன் முன்புறத்தில் மூன்று சிறு கற்களும் வைக்கப்பட்டிருந்தன. இந்த ஆலயத்திற்கு அருகில் இருக்கும் ஒரு இடத்தில்தான் ஆரம்ப காலகட்டத்தில் காட்டு மாரியம்மன் வழிபடப்பட்டு வந்ததாகவும் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டிற்கு பிறகு இங்கே ஆலயம் உருவாக்கப்பட்டு வணங்கப்பட்டு வருவதாகவும் கூறுகிறார்கள்.
சுயம்பு வந்து இங்கிருந்து கொண்டு வந்து நம்ம இது பண்ணது. இன்னொன்று என்னன்னா, பழைய ஆலயம் வந்து இங்கிருந்து ஒரு முக்கால் கிலோமீட்டர் தூரத்தில் வெஸ்ட்டில் இருக்குது. அங்கே தான் இருந்தது. அது ஒரு பட்டணம். அந்த இது குழியெல்லாம் நோண்டும் போது தான் அது எங்களுக்கே தெரிஞ்சு. அம்மா கிட்ட வாக்கில் கேட்கும்போது அம்மா சொன்னாங்க. வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு கார்த்திகை மாதம் எட்டாம் தேதி கும்பாபிஷேகம் நடந்தது. எல்லா ஊர்லேயும் கோயிலை கட்டிட்டு எல்லோரும் இதில் கோயில் கட்டிட்டு கும்பாபிஷேகத்துக்கு டேட்டு பார்ப்பாங்க. இங்கே வந்து டேட்டு சொல்லிச்சு, முப்பது நாள் இருக்கும்போது தொண்ணூறு நாள் இருக்கும்போது சொல்லிச்சு, இங்கே வந்து ஆலயம் உருவாகும், இத்தனாம் தேதி கும்பாபிஷேகம் நடக்கும் அப்படின்னு அம்மா அருள்வாக்கில் சொல்லிச்சு. எங்ககிட்ட பத்து பைசா பணம் இல்லை. எப்படி இந்த அம்மா வந்தால் எப்படி இந்த கும்பாபிஷேகம் நடந்ததுன்னு தெரியாது. அந்த அளவுக்கு இந்த அம்மாவுக்கு பவர் இருக்குது. அதே போல் இந்த சிலை உருவானதும் அது பெரிய கதை. ஆல்ரெடி ஃபாரின் கார் ஒருத்தர் வந்து டிமாண்டு கொடுத்து வாங்கி வச்சுருக்கிறாங்க. இங்கிருந்து போகிறதுக்கு முன்னே அம்மா சொன்னான், இது போல் ஒரு ஆறு அ அங்க அடையாளங்கள் சொன்னான், இது மாதிரி இருக்குண்டா அந்த போய் இப்போ தேடுங்கன்ட்டு. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நாங்கள் தேடினோம், கிடைக்கல. அம்மாக்கிட்ட சொன்னோம்மா எங்களால் தேட முடியாது நீ ஏன்ட்டு. ஒரு இடத்துல போய் நின்று அம்மா காமிச்சா அந்த அடையாளங்கள் ஆறு அடையாளங்கள் அப்படியே இருந்தது. மறுநாள் இந்த இதை எடுத்துக்கின்னு புறப்படுறோம். யார் ஆர்டர் கொடுத்தாங்களோ அவங்க வந்து நிற்கிறாங்க அங்கே. அது போல் இந்த அம்மா இங்கே வந்தது.
திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட கந்திலி என்கின்ற ஊருக்கு அருகில் அமைந்திருக்கும் காட்டு மாரியம்மன் ஆலயத்தில் அமாவாசை தினத்தன்று நடந்த இரவு நேர பூஜையில் ஆச்சரியமான பல காட்சிகள் அரங்கேறின. அவற்றில் ஒன்றுதான் ஆலய மணிகளின் ஓசையும் உருமி மேளத்தின் இசையும் அதிகரிக்கும் நேரத்தில் பெண்கள் சாமியாடிய காட்சி. அப்போது ஒருவித பாடலையும் பாடினார்கள். பேய் உள்ளிட்ட தீய சக்திகளை விரட்டுவதற்காக அம்மனை வேண்டும் வகையில் அந்த பாடல் அமைந்திருந்தது. அந்த இசைக்கு ஏற்றவாறு பெண்கள் சாமியாடிக் கொண்டிருந்தார்கள். இது பற்றி கேட்டபோது காத்து, கருப்பு உள்ளிட்ட தீய சக்திகள் யாரை பிடித்திருக்கிறதோ அவர்களிடமிருந்து அந்த தீய சக்தியை ஆலயத்தின் மணியோசை விரட்டி அடிக்கும் என்பதாக கூறப்பட்டது. சாமியாடிய பெண்களின் மீது தீர்த்தம் போல தண்ணீரை தெளிக்கிறார்கள். பிறகு அந்த பெண்களின் வாயில் எலுமிச்சம்பழம் திணிக்கப்பட அதை அந்த பெண்கள் கடித்து சாப்பிடுகிறார்கள். இங்கே தாமரை மலர் போன்ற வடிவத்தில் வைக்கப்பட்டிருந்த கிண்ணத்தில் சில்லறை காசுகள் போடப்பட்டிருக்க பக்தர்கள் அதை எடுத்து கலசத்திற்குள் போட்டார்கள். அந்த கலசத்தை சுற்றி வேப்பிலைகளும் அதன் மேல் பூக்களும் வைத்து அலங்கரிக்கப்பட்டிருந்தது. கருவறையின் திரை மூடப்பட்டிருக்க மணி ஒலிக்க திரை விலக்கப்படுகிறது. அப்போது ஊஞ்சலில் ஆடியபடி அம்மனின் உருவம் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. பூசாரி கையேந்தியபடி நடந்து செல்கிறார்.
கருவறைக்கு முன்பாக பூக்கள் தூவப்பட்டிருந்த இடத்தில் சிலர் உட்கார வைக்கப்பட்டு மணியடித்து மந்திர வார்த்தைகளை உச்சரிக்கப்பட்டன.
பிரதி செவ்வாய் புதன்கிழமைகள் அம்மனுடைய அருள் வாக்கு. அந்த அருள் வாக்கில் வந்து செவ்வாய் வெள்ளியில் வந்து அம்மனுடைய அருள் வாக்கு. அருள் வாக்கில் வந்து கேட்குறாங்க என்ன குறைன்ட்டு சொல்லுது. அந்த குறைக்கு என்ன பிராச்சித்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கு குறையாக இருந்தால் அஷ்டபந்தனம், காற்று கருப்பாக இருந்தால் இங்கே பதி போட்டு உட்கார வச்சு ஓட்டுது. அமாவாசை பௌர்ணமி இரவு ஒரு பத்து மணிக்கு அபிஷேகங்கள் நடைபெறுது. அபிஷேகம் முடிஞ்சு ஆராதனைகள்லாம் முடித்த பின்னால் அஷ்டபந்தனுக்கு அம்மா உட்காந்து பூஜை செஞ்சு கொடுக்குறாங்க. அடுத்தது காற்றுக்கு பதி போட்டு பதியில் உட்கார வச்சு யாரையும் அடிக்கிறதில்ல, கை கூட வைக்கிறதில்ல. மணி ஓசை பாட்டிலே வந்து அவங்கள ஆட வைக்கிது. ஆட வச்சு அவங்களுடைய பிரச்சனை தீர்த்து இங்கே தங்க வைக்கிறாங்க. எதுக்கு தங்க வைக்கிறாங்கன்னா, அவங்க மேலே இருந்த காற்று போயிட்ட பின்னால் மீண்டும் வந்து உட்காரக்கூடாதுன்றது தாயத்து கட்டுது. அடுத்தது அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ அந்த பிரச்சனை தீர்றதுக்கு ஆலயம் வலம் வரணும். அதனால் இங்கே தங்க வைக்கிறாங்க. இருபத்தி ஏழு முறை இங்கே சுற்றணும். காலை மாலை குளிச்சுட்டு ஈரத்துணியோட இருபத்தி ஏழு முறை வலம் வந்தால் அவங்களுடைய பிரச்சனைகள் அம்மா தீர்த்து வைக்கிறா.
திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட கந்திலி என்கின்ற ஊருக்கு அருகில் இருக்கும் காட்டு மாரியம்மன் ஆலயத்தில் அமாவாசை தினத்தன்று ஆச்சரியமான பல காட்சிகள் நடப்பதை பார்க்க முடிந்தது. அவற்றில் ஒன்றாகத்தான் ஒரு பெண்ணின் தலைமுடியை இழுத்து முடிச்சு போடப்பட்டது. தலையில் கலசத்தை சுமந்து கொண்டு கையில் குச்சியை வைத்திருந்த பூசாரி அந்த பெண்ணிடம் ஏதோ பேச அந்த பெண்ணும் பதில் சொல்லிக் கொண்டிருந்தார். தீய சக்திகள் விலகி நன்மை கிடைக்க இருமுடி கட்ட வேண்டும் என்பது உள்ளிட்ட நிபந்தனைகளை அவர் கூறிக்கொண்டிருந்தார்.
இவன் எப்படி மாண்டான், என்ன தொந்தரவு கொடுத்தான்?
ஆமாம் ஆமாம்மா.
நானே தொந்தரவு சொல்லிட்டேன். மாண்டவன் மகனே உங்களுடைய பாட்சியில் சொல்ல போனால் இவன் ஏவி விடப்பட்ட உச்சட்டை நான் உத்தரவு கொடுத்துறேன்.
சரிம்மா, இது இவளுக்காகவே விட்டதா இல்லை?
இல்லடா மகனே, இந்த நீலின மஞ்ச மகனே அது பிழைக்க தேடி போன இடத்துல மகனே இந்த நீலின மஞ்ச அகப்பட்டதுன்னு நான் உத்தரவு கொடுத்துறேன்.
ஆ
என்னை காப்பாற்றி கொடுத்தாயே.
தாய்
அப்படி குறைந்து வாழ வழிவகுத்து கொடுத்த எனக்கு என்ன மகள் அடையாளம்?
மாலை அணிந்து வருஷா வருஷம் தைப்பூசத்துக்கு உன்னை தேடி நான் வரேன் சாமி.
சொல்லுங்க அதை.
மகளே, குறை என்றால் என்னை தேடி வராத மகளே, குறையின்றி தன்னை வாழ வழிவகுத்து கொடுத்த எனக்கு ஆண்டாண்டு நேர்த்திக்கடன் நிறைவேற்ற இல்லாமானான்னு நான் உத்தரவு கொடுத்தேன்.
என் பசங்களுக்காக நான் வாழணும்.
மகளே, அப்போ உங்களுடைய பாய்ச்சலை சொல்ல போன மகளே ஒரு ஆயுள் கண்ட வரும். அதற்கு ஒரு கொழுப்பதை தேடனா மகளே உனக்கு எண்பத்தி ஏழு வருடத்தை ஒன்பது மாசத்தை பதினாறு நாள்.
இந்த ஆலயத்திற்கு என்று தனி சக்தி இருக்கிறது என்றும் இங்கு வருபவர்களின் பிரச்சனைகள் தீர்க்கப்படுகின்றன என்றும் சொல்லப்படுகிறது. இதோ இந்த பெண்மணி உயிரை விட்டுவிடலாம் என்று நினைத்துக் கொண்டிருந்த வேளையில் இந்த ஆலயத்திற்கு வந்து அம்மனின் முகத்தை பார்த்த பிறகுதான் மகிழ்ச்சி ஏற்பட்டதாக கூறுகிறார்.
காட்டுமாரி அம்மா கோயிலுக்கு பதினஞ்சு வருஷமாக நாங்கள் வந்துட்டு இருக்கோம். அம்மாவை தேடி வந்துட்டு இருக்கோம். அது நாங்கள் வந்து சொல்லப்போனால் அம்மாவை வந்து ரொம்ப நம்பிக்கையோடு நாங்கள் வந்தோம். அந்த நம்பிக்கையை எங்கள் அம்மா வந்து எங்களை காப்பாற்றி கொடுத்துச்சு. அது நாங்கள் என்ன வாழவே முடியாதுன்னு நினச்சோம் நாங்கள். ஆனால் எங்களால் வா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம் நாங்கள். ரொம்பனா என்ன சொல்கிறது, இந்த உலகத்திலே நாங்கள் இருக்கக்கூடாதுன்னு அந்த அளவுக்கு கூட நான் வந்தேன் நான். ஆனால் அம்மா கிட்ட வந்த பிறகு தான் எனக்கு வந்து அம்மா நான் வேணாம், ஒரு டைம் வந்து பார்த்தேன். அம்மா நான் உயிரோடு இருக்கிறதா வேணாவான்னு நினச்சிட்டேன் நான் வரும்போது. ஆனால் அம்மா வந்து முகம் பார்த்தது ஒன்று தான், அம்மான்ட்டு ஒரு கண்ணீர் விட்டேன் நான். அந்த கண்ணீருக்கு அம்மா வந்து இன்றைக்கி என்னை சிரிச்ச முகத்தோடு என்னை கூட்டிகிட்டு வந்திருக்கான் என் அம்மா, என் காட்டு மாரி அம்மா. அதுவும் நம்பிக்கையோடு நாங்கள் வந்தது, அந்த நம்பிக்கை வீண் போல். அதுவும் எவ்வளோ ஒரு கஷ்டம் வந்துச்சு, மனுஷன் கூட எங்களை பார்க்கல, ஒரு சொந்த பந்தம் கிடையாது எங்களுக்கு, எந்த ஒரு இதுவும் துணை இல்லாமல், அது என்ன சொல்கிறது, அனாதை மாதிரி நாங்கள் இருந்தோம். இன்றைக்கி நாங்கள் எல்லா செல்வாக்கோட சந்தோஷமாக நிம்மதியாக எங்கள் அம்மா என்னங்க எங்களை வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப மகிமை. இங்கே வந்து நம்பிக்கையோடு வந்தால் கண்டிப்பாக பலன் உண்டு. எல்லாருக்குமே சொல்கிறேன், ரொம்ப பலன் உண்டு. வாங்க, கஷ்டத்தில் இருக்கிறவங்க அம்மா தேடுங்க, வந்து பாருங்கள். அம்மாவோட ஆசீர்வாதம் எப்பவுமே கிடைக்கும் நம்மளுக்கு. அம்மாவை நம்பி வாங்க.
இதே போல இதய நோய் கொண்ட இவரும் அம்மனின் சக்தியால் தனது பிரச்சனை தீர்ந்ததாக கூறுகிறார்.
திருப்பத்தூர் ஹாஸ்பிட்டலில் பூரா பார்த்துட்டு வந்துட்டேன். இந்த இதய நோய் நல்லாவலை. பாலசுப்ரமணியம் டாக்டர்கிட்ட பார்த்தேன், சந்திரநாதன்கிட்ட பார்த்தேன், சுப்பிரமணியம் டாக்டர்கிட்ட பார்த்தேன், எங்கேயும் நல்லா இல்லை. அங்கே ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாச்சு. அப்புறம் இப்படியே இருக்குதுன்னு என்ன பண்ணுறது, நாராயண ஹாஸ்பிட்டலுக்கு பெங்களூர் போனோம். அங்கே போய் பண்ணாங்க. அது ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு கிட்ட ஆகிப்போச்சு. அங்கேருந்து வந்து திரும்ப சரியாக போடும் இந்த மாத்திரை சாப்பிடுன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. அது ஒரு மாதம் பாஞ்சு நாள் இருந்துச்சு. திருப்பி பழையபடிக்கு வலி ஆரம்பிச்சிருச்சு. அந்த வலி ஆரம்பிச்சிச்சு போகிறது திருப்பியும் ஆஞ்சி போட்டு பார்க்கலான்னு காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். ஆஞ்சி போட்டு பார்த்தாங்க, ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குதுன்ட்டாங்க. அங்கேருந்து வந்து திருப்பியும் ஒரு பத்து பாஞ்சு நாள் வீட்டில் இருந்தேன். திருப்பியும் அதே மாதிரி ஆகிப்போச்சு இந்த வலி. வலி அனுப்பினால அம்மாக்கிட்ட இங்கே வந்த பின்னால் பத்தொம்பது நாள் இங்கே இருந்தோம். வாக்கு கேட்ட பின்னால் இங்கே பத்தொம்பது நாள் இருந்தால் நல்லா ஆகிடுதுன்னாரு.
இங்கே இருந்த பின்னால் அதுக்கு பின்னால் சுமாராச்சு. அதுக்கு பின்னால் திருப்பி ஒரு மாதம் பாஞ்சு நாள் பொறுத்து ரொம்ப முடியாத போச்சு. உனக்குள்ளவே வாட்ச் பிள்ளை அங்கே உக்காந்துக்கிறேன். இந்த அம்மா இருக்குது பாரு, அதே மாதிரி திருசூலத்தோடு நின்று என்னை கை காமிச்சா. அன்றைக்கி தான் நல்லாச்சு.
பாலபிஷேகம் பூமதி திருவிழா அப்படின்றது சும்மா நார்மல் இல்லை. என்ன அவங்களுடைய கோரிக்கையோ அந்த கோரிக்கையை வச்சு அந்த கோரிக்கை வச்சு மாலை அந்த இருமுடி சுமந்தால் அடுத்த ஆண்டு பூமதி தைப்பூச திருவிழாக்குள் இதை நடைபெறுது. ஒன்று. இப்போ பூமதி திருவிழாவில் தீச்சட்டி வந்து வாய் போட்டு அந்த வாய் பேசாதவங்க, பேச முடியாதவங்க, இது போல் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைக்கு வந்து தீச்சட்டி எடுத்து வாய்ப்பூட்டு போட்டு அவங்க அம்மா கூட ஆலயம் வலம் வந்து தீ மிதித்து வந்தால் அடுத்த ஆண்டுக்குள் அந்த பிரச்சனை தீர்ந்து அவங்களுடைய பிரச்சனை ஓகே ஆயிடுது. அடுத்தது பாலாபிஷேகம், ஆடி போகிற பாலாபிஷேகம் அதே தான். திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், இது மாதிரி என்னென்ன பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனைக்கெல்லாம் அம்மா அந்த பாலாபிஷேகம் பண்ணும்போது அம்மா கிட்ட சாத்துப்படி பண்ணிட்டால் அது அடுத்த ஆண்டு ஆடிப்பூரத்துக்குள் எல்லாம் நடக்குது.
இங்கே பலவிதமான பிரச்சனைகள் தீர்க்கப்படுவதாக சொல்லப்பட்ட நிலையில் ஒரு பெண் பூ பெய்திய நேரம் சரியில்லாமல் இருந்தாலும் இங்கு வந்து பூஜை செய்தால் நன்மை நடக்கும் என்று கூறிய தகவல் ஆச்சரியம் அளித்தது.
இங்கே வர பக்தர்கள் வீட்டு குறை, உடல் ரீதியாக இருக்க குறை, இந்த காற்று கருப்பு, உடல் ரீதியாக இருக்க பிரச்சனைக்கு அம்மா மருந்து கொடுக்குறாங்க. இந்த பெண்கள் வந்து முதல் முதல்ல மெச்சூர்ட் ஆகிறாங்கல்ல, அந்த நேரம் சரியில்லை அப்படின்னால் அதுக்கு அம்மா விளக்கம் சொல்லி ஆலயத்தை வலம் வந்தால் அது இது நடக்குது. அதே மாதிரி திருமண தடைகள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், தீராத பிரச்சனைகள் என்னென்ன இருக்குதோ அம்மா அருள்வாக்களை சொல்லி அதுக்கு ஒரு பரிகாரமும் சொல்லி அதை நிவர்த்திக்கு வழிவகுத்து கொடுக்குறதுங்க. அதுதான் இந்த ஆலயத்துடைய மகிமை. இந்த புஷ்பதி அடைஞ்ச நேரம் சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் திருமணம் ஆவறதுக்கு முன்ன வந்தாங்கன்னா அஞ்சு வெள்ளிக்கிழமை இருபத்தி ஏழு முறை வெள்ளிக்கிழமை இரவு ஒரு மணி பத்து நிமிஷத்துக்கு பின்னால் குளிச்சுட்டு ஈரத்துணியோடு வலம் வந்தால் அதாயிடும். அந்த பிரச்சனை அவங்க செய்யாமல் தெரியாமல் இருந்து திருமணம் ஆயிடுச்சுன்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் பதினேழு அமாவாசை பௌர்ணமி ஆலயத்தை நூற்றி எட்டு முறை வலம் வர வேண்டும். அப்படி வந்தால் அவங்களுடைய பிரச்சனைகள் தீருது. இப்போ இன்றைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு குடும்பம் வந்து சுற்றின்னுக்கிறாங்க, பார்த்துருப்பீங்க நீங்கள். என்னைக்கு அதை ஆரம்பிக்கிறாங்களோ அன்னையிலேருந்து அவங்க பிரச்சனைகள் அப்படியே தீர்ந்துன்னு வருது. இதுதான் இந்த ஆலயத்துடைய சிறப்புகள்.
கோவில் இருந்த இடம் ஆரம்ப கால கட்டங்களில் பட்டணமாக இருந்தது என்றும் கால சுழற்சியால் நகர்ப்புறங்கள் அழிந்து இந்த இடம் காட்டுப்பகுதியாக மாறிவிட்டதென்றும் சொல்லப்பட்டது.
அசோக சக்கரவர்த்தியால் வந்து ஆறு கால பூசை செய்யப்பட்ட ஆலயம் இது. வந்து காட்டு மாரியில் பட்டணத்தை மாறின்னு முதல் வந்து இது ஆரம்பம். ஆனால் அது வந்து ஒரு காலத்தில் வந்து உலகம் அழியிற காலத்தில் அழிஞ்சிட்டு மறுபடியும் இது வந்து காடாகி மறுபடியும் வந்து இது நகரமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு வருது. ஆனால் இது உண்மையான பேர் காட்டு மாதிரி இல்லை, பட்டணத்தை மாதிரி. இது வந்து அருள்வாக்கில் சொல்லி தான் தெரியும். அதுக்குரிய தடயங்களெல்லாம் இருக்குங்க, எல்லாமே தடயங்கள். தொல்பொருள் ஆய்வாளர் வந்து இந்த இடம் வந்து நகரமாக இருந்துச்சுன்றது அந்த ஒரு இதையும் அவங்க அடையாளத்தையும் சொல்லிட்டாங்க.
இப்படி நாம் சென்றிருந்த அமாவாசை தினத்தில் இந்த காட்டு மாரியம்மன் ஆலயத்தில் காண கிடைத்த காட்சிகளும் சொல்லப்பட்ட பின்னணி தகவல்களும் வியக்க வைக்கின்றன.